கைஸ், இன்றைக்கி நம்ம கைனியில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ மண்டை இருக்குது தெரியுங்களா? ஸோ இதுதாங்க முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க. இது எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சாகுபடி பண்ணுறாங்க. இப்போ இந்த முல்லைப்பூ மண்டை நம்ம கட் பண்ணி போட்டிருப்போம். அந்த கட் பண்ணி போட்ட மண்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட்டி போட்டுருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பூ மண்டை எப்படி கட் பண்ணுறது, எதனால் கட் பண்ணுறோம், எந்த மாதத்தில் கட் பண்ணால் எப்போ பூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன். ப்ரொஃபைல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி மண்டை கட் பண்ணி நம்ம கீழே போட்டிருப்போம். அப்படி கீழே போட்ட மண்டை வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நான் கட்டி போட்டு வச்சிருக்கேன். ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், வாங்க அப்படியே வாங்க. அப்படி நம்ம கட்டி போட்ட மண்டை வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குங்க. ஸோ இதாங்க கட்டி போட்ட மண்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கோசம் நான் கட்டி போட்டிருக்கேன்.
நான் வீட்டுக்கு கொஞ்சம் கட்டி போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் எரிச்சிட்டு இருக்கேங்க.
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருக்கேன். நான் கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன்.
எதுக்கு நம்ம முல்லைப்பூ மண்டை கட் பண்ணி வெளியே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் களை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ மண்டை நம்ம கட் பண்ணி வெளியே
போட்டுறோம், அல்லது முல்லைப்பூ மண்டை நம்ம கட் பண்ணி எடுத்து நம்ம தூரமாக போட்டுறோங்க.